Welcome to Sandhya kitchen. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சப்பாத்தியில் அல்வா செய்ய போகிறோம். சப்பாத்தி பாருங்கள், எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ற சப்பாத்தி, முந்திரி, சாரப்பருப்புன்னு சொல்லுவாங்க, பூசணி விதை, பால் கொஞ்சம், தேவையான அளவு நெய். நாம் இப்போ சப்பாத்தியை ஊற வச்சுக்கலாம். பாலில் சப்பாத்தி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறணும். பால் பாருங்கள் சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி நல்லா வந்து ஊறும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். பால் சூடாக இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஃபஸ்ட்டு ஊறட்டும், ஓகேவா? பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம ஊற வச்ச சப்பாத்தி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு தவா எடுத்தாச்சு. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச முந்திரி பருப்பு வணக்கியாச்சு. நாம் அரைச்சி வச்சுருக்க சப்பாத்தி விழுது எடுத்துக்கலாம். இதோட தேவைக்கு ஏற்ற சர்க்கரை எடுத்துக்கலாம். நெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அல்வா ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், சப்பாத்தி அல்வா நம்ம ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது. சப்பாத்தி வச்சு நம்ம அல்வா செஞ்சுருக்கோம். செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.